ஈரோடு அருகே ஒரு மாதமாக அச்சுறுத்தி வந்த சிறுத்தை கூண்டில் சிக்கியதால் அப்பகுதி மக்கள் நிம்மதி அடைந்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட தாளவாடி வனச்சரகத்தில் யானை, சிறுத்தை, புலி உட்பட ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. கடந்த ஒரு மாதம் முன்பு வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய சிறுத்தை ஒன்று தாளவாடியை அடுத்த மல்குத்திபுரம் தொட்டி பகுதியில் 6 ஆடுகள், 2 கன்றுக்குட்டிகள், 20 வான்கோழி, 5 காவல் நாய்களை வேட்டையாடி கொன்றது. இதைத் தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள கால்நடைகளையும் அந்த சிறுத்தை கொன்று வந்தது. இந்நிலையில் நேற்று இரவு அப்பகுதியில் உள்ள தோட்டத்தில் சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் கூண்டு வைத்தனர். கூண்டின் ஒரு புறம் காவல் நாயை கட்டி வைத்தனர். நள்ளிரவில் அந்த பகுதிக்கு வந்த சிறுத்தை கூண்டில் இருந்த நாயை வேட்டையாட கூண்டுக்குள் சென்றபோது கூண்டுக்குள் சிக்கியது. தகவல் அறிந்து வந்த வனத்துறையினர் கூண்டில் சிக்கிய ஆண் சிறுத்தையை கூண்டுடன் சரக்குந்தில் ஏற்றி அடர்ந்த வனப்பகுதிக்கு கொண்டு சென்றனர்.